அரசியலில் வெற்றி பெற சிறந்த ஆலோசனை வழங்கும் கிங் மேக்கர் பொலிட்டிக்கல் அட்வைஸ் கம்பெனியை தொடர்பு கொள்ளவும். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: number 10A/9, Mudichur road, old Perungalathur, Chennai 600063. Proprietor S Joshua Solomon. தொலைபேசி எண் 9677006526. உலகத்தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் செந்தில்குமார். இந்த பதிவு நான் பார்க்க போகிறது, இங்கே திருப்பரங்குன்றம் அந்த தீபம் ஏற்றுற அந்த விஷயத்தில் இந்து மக்கள் இயக்கமும் மிகப்பெரிய அளவில் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. நம்ம பாஜகவை நம்ம வந்து ஆதரவாக தான் பேசுகிறோம், இந்துக்களுக்கு ஆதரவாக பேசுகிறோம். இங்கே எதற்காக திடீர்னு இந்த தீபம் ஏற்ற ஒரு போராட்டத்தை இந்து மக்கள் இயக்கம் சார்பாக பெரிய அளவில் இந்த அமைப்புகள் வந்து முன்னெடுக்கிறாங்க? இந்த நீதிமன்றத்தில் வந்து வழக்கு போடப்படுது. இதுக்கு பின்னாடி வந்து யார் இருக்காங்க, என்ன நடந்தது, இது வந்து யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம், இப்போது வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது இந்த பிரச்சனை ஏன் கிளப்பப்படுது அப்படின்னாக்கா, ரெண்டு கட்சி வந்து முக்கியமாக இதில் வந்து ஒரு கேம் ஆடுறாங்க. ஒன்று வந்து பிஜேபி, இன்னொன்று வந்து திமுக. திமுகவுக்காக என்ன வேணும்? பெரும்பான்மையான முஸ்லீம்களுடைய ஓட்டுக்கள் வந்து சிறுபான்மை மக்கள், அதாவது முஸ்லீம்கள் அப்புறம் வந்து கிறிஸ்தவர்கள், இவங்களுடைய பெரும்பான்மையான அந்த சிறுபான்மை மக்களுடைய பெரும்பான்மையான ஓட்டு இவங்களுக்கு கண்டிப்பாக ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் அறுவடை பண்ணும். ஒரு ஓட்டு கூட பாஜக அதிமுக கூட்டணிக்கு போயிடக்கூடாதுன்றதுக்கு ஒரு பிளான் பண்ணுறாங்க. இந்த பக்கம் பிஜேபி என்ன பண்ணுறாங்க? ஒட்டுமொத்தமாக வந்து பெரும்பான்மையான இந்துக்களுடைய எல்லா ஓட்டும் வந்து தங்களுக்கே வரணும் அப்படின்ற வந்து அவங்க முடிவு பண்ணுறாங்க. இப்போது இரண்டு மதத்தை சார்ந்த அந்த ஓட்டுக்காக ரெண்டு பேருமே வந்து அடிச்சுக்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பான்மையான இந்துக்களை பாதுகாக்கிறது நம்மளுடைய கடமை, பிஜேபி கடமை. ஏன்னா இது வந்து ஒரு இந்து தேசம்தான், இது இந்தியான்றது இந்து தேசம்தான். இங்கே நம்ம சகோதரரோடு நம்ம வாழ்ந்தாலும் இங்கே மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் இந்து மதத்தை பார்த்து நீங்கள் சாத்தான்களை வழிபடுறீங்க, அப்புறம் வந்து முருகனுடைய ஒவ்வொரு பழனி மலையில், அப்புறம் வந்து திருச்செந்தூரில் இதெல்லாம் பார்த்து வந்து மோகன் சி லாசரஸ் போன்ற கிறிஸ்தவ மத போதகர்கள் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் சாத்தான் வழிபாடுன்னு பேசுகிறாங்க. ஸோ இந்து மக்களை வந்து இந்து மதத்தையும் அந்த சார்ந்த மக்களையும் அவங்க நம்பிக்கைகளையும் கொச்சைப்படுத்துகிற விதமாக தொடர்ந்து வந்து இந்த பாதிரியார்கள் பேசுகிறாங்க. ஏற்கனவே வந்து நிறைய பேர் வந்து இந்த ஜார்ஜ் பொன்னையா போன்றவர்கள் பெரும்பான்மை இந்துக்களை வந்து கொலை பண்ணணும், நம்ம வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு நிறைய பேர் மதம் மாற்றிட்டோம், நம்மெல்லாம் அந்த மதம் பெரும்பான்மை, நம்ம சிறுபான்மையாக இருக்க நம்ம வந்து பெரும்பான்மையாக கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள் ஆகிட்டாக்கா இந்த இந்துக்களை வந்து மூக்கில் குத்தணும், இவங்களை வந்து கொலை பண்ணணும், மோடி அமித்ஷாவை சாவடிக்கணும் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து திமுக என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து இஸ்லாமியர்களை பாதுகாக்கிறோம், கிறிஸ்தவர்களை பாதுகாக்கிறோம், சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் தான் தோழர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்து மதத்தை வந்து கொச்சைப்படுத்துறது, சனாதன தர்மத்தை கிண்டல் அடிக்கிறது, வேறு இருப்போம் அப்படின்னு பேசுறது, இந்த வெறுப்பு போக்கை அவங்க கொண்டு வராங்க. இப்போ ஒரு இது ரெண்டுத்துலேயே வந்து ஒரு முக்கியமான ஒரு ட்விஸ்ட் வந்து அரசியலில் வருது. அதுதான் பிரச்சனை. ரொம்ப நாளாக எப்படி பண்ணிருக்காங்கன்னா, பிராமின்ஸை மட்டுமே டார்கெட் பண்ணி இந்து மதம்னாலே பிராமின்ஸு அவங்க தான் வந்து இந்த எல்லாத்தையும் கொண்டு வந்தது, சாதி பாகுபாடு அப்படின்னு ஒட்டுமொத்த பிராமணர்களையும் பூணூல் அறுப்போம், பன்றிக்கு பூணூல் போடுவோம் அப்படின்னு திராவிட கழகத்தை வச்சு திமுக வந்து இல்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதை உரிமைகளை பெற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாம் சமதர்ம சமுதாயத்தெல்லாம் உருவாக்குறோம் பாஜக. நம்ம இந்து மதத்தில் நமக்கான பிரிவுகள் இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை, அது சாதி அடிப்படையினால கிடையாது. நாம் வந்து வர்ண ரீதியில் பல முறை சொல்லிட்டோம். ஆனாலும் திமுக திக வந்து தொடர்ந்து வந்து நம்மளை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிராமின்ஸ் அட்டாக் பண்ணிவிட்டு இந்துக்களை வந்து சாதி பார்ப்பனர்கள், பார்ப்பனர் அல்லாதவர்கள் பிரித்து வச்சு அவங்க ஓட் பேங்க் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்போ பிஜேபி நாம் வந்து தெளிவாக சில விஷயங்களை முன்னெடுத்து உள்ளே வந்து ஒட்டுமொத்த இந்துக்களையும் நம்ம விழிப்புணர்வு அடைய செய்கிறோமோ, இப்போ என்னாச்சுன்னா திமுக பயம் வந்துருச்சு. இப்போது முக்கியமாக என்னன்னாக்கா, அண்ணா திமுக பாஜக கூட்டணி ஒன்றா சேர்ந்துட்டா அவங்க வந்து இணக்கமாக இருந்தாங்கன்னா அதில் வந்து திமுகவுக்கு ஓட்டு வந்து பெரிய அளவு பாதிக்கும். அப்போ ஒட்டுமொத்தமாக அண்ணா திமுகவுக்கு ஓரளவுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டும் கிறிஸ்தவர்கள் ஓட்டும் போயிட்டுருக்குல்ல, அதை எப்படியாவது ஸ்டாப் பண்ணணும். அதற்கு என்ன பண்ணாங்கன்னா, ஏற்கனவே அதிமுகவில் அதிருப்தியில் இருந்தவர் அன்வர் ராஜா, அவர் இப்போ சமீபத்தில் வந்து திமுகவில் போய் ஜாயின் பண்ணார். அன்வர் ராஜா அவர்கள் ஏற்கனவே வெளிப்படையாக அதிருப்தி சொல்லியிருந்தார். பிஜேபி ஒரு மத அந்த நம்பிக்கை உள்ளவங்க, அவங்க வந்து மதவாத கட்சி, அந்த கட்சி கூட கூட்டணி வேண்டாம், முஸ்லீம்ஸ் ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க அதிமுகக்கு அப்படின்னு அவர் வெளிப்படையாக சொல்லியிருந்தார். இந்த சூழ்நிலையில் எடப்பாடியோட அதிருப்தி வந்து அவர் என்ன பண்ணார், திமுகவில் போய் ஜாயின் பண்ணிட்டாரா. இப்போ அங்கே போனவர் சும்மா இருப்பாரா? திமுக கிட்ட வாங்கின காசுக்கு அவர் வந்து ஏதாவது வேலை செய்யணும்ல. அப்போ திமுகவுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அது என்னென்னா, இந்த அமைப்பில் சில பேரை கூப்பிட்டு ஒரு பணம் கொடுத்து நீங்களே ஒரு வழக்கு போட சொல்லுங்கள், இந்த திருப்பரங்குன்றத்தில் போயிட்டு தீபம் ஏற்றுற ஒரு போராட்டம்னு நீங்களே பணம் கொடுத்து பண்ணுங்க அப்படின்னு ஒரு பிரச்சனையை பண்ண சொல்கிறாங்க. இப்படி பண்ண சொல்லும்போது இப்படி ஆச்சுன்னா என்ன ஆகும், திமுக முன்னாடி நின்று இந்த அரசாங்கம் வந்து தடுக்கும். கரெக்டாக இது முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் பிரச்சனை கொண்டு வராதிங்க, நாங்கள் எல்லாம் ஒத்துமையாக இருக்கோம், பெரும்பான்மை இந்துக்கள் நம்பிக்கை நாங்கள் மதிக்கிறோம், ஆனால் வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு இவங்க திமுக வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. கரெக்டாக இப்போ பண்ணும்பொழுது இப்போ அண்ணா திமுக என்ன ஸ்டாண்ட் எடுக்கும்? இந்துக்கள், பெரும்பான்மை இந்துக்களுக்காக இவங்க பேசுவாங்களா, பிஜேபிக்காக பேசுவாங்களா, இஸ்லாமிய பாதுகாவலருக்காக இஸ்லாமியர் பக்கம் பேசுவாங்களா, இல்லை முருகப்பெருமானுக்கு வந்து தீபம் ஏற்றுறதை தடுக்கிறாங்க, கோர்ட்டோட உத்தரவையே மதிக்க மாட்டாங்க திமுக அரசாங்கம், திமுகவை திட்டுவாங்களா? திமுகவை திட்டதான் நினச்சி திட்டினாக்கா முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுகிற மாதிரி எடப்பாடியோட நிலைமை ஆகிடும். இல்லை சிறுபான்மை மக்களை பேசுகிற மாதிரி இருந்தால் பிஜேபிக்கு எதிராக போயிடும். அப்போ இந்த கூட்டணியை முரண்பாடான கூட்டணியாக மாறிடும். இதை தான் செக் வைக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். ரொம்ப தெளிவாக பண்ணி இந்த பிரச்சனையை பெருசாக்கி விடுறாரு. அதனால தான் கோர்ட் அனுமதி கொடுத்தா கூட இவங்க வந்து தடுக்கிறாங்க. அப்படின்னா பாருங்க, சிறுபான்மை மக்களுக்காக திமுக தான் பாதுகாப்பாக இருக்கு. அண்ணா திமுக உங்க ஓட்டை வாங்குறாங்க, ஏமாத்துறாங்க. உங்களுக்காக ஒரு குரல் கூட எடப்பாடி அவர்கள் கொடுக்கல, களத்தில் உங்களுக்காக போராடலை. திமுக தான் என்னைக்கு இருந்தாலும் இஸ்லாமியர்களின் பாதுகாவலர் நாங்கள் தான் அப்படின்னு உறுதிப்படுத்த தான் ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடிக்கு ஆப்பு வச்சுட்டார். இதுலேருந்து நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. உண்மையிலேயே நம்ம இந்தியாவில் இந்துக்களுக்கு இங்கே திமுக வந்து பாதுகாப்பு தர மாட்டேன்றாங்க. பெரும்பான்மை இந்துக்கள் நீங்கள் என்ன நினைக்கணும், இங்கே சாதி பாகுபாடெல்லாம் நம்ம வந்து பார்க்கல, நாம் வந்து எல்லாரையும் வந்து ஒன்றா தான் நடத்துகிறோம் பிஜேபியில். அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பெரும்பான்மை இந்துக்கள் திமுக ஓட்டு போட மாட்டாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா இதே திமுக முஸ்லீம்களை நாடு கடத்துவாங்க.